யோ, யார் யாரு பிக் பாஸ் வீட்டுல பாயசத்தை குடிச்சது? பாயசத்தை குடிச்ச கப்பை கழுவ மாட்டீங்களா? சனிக்கிழமை குடிச்ச பாயசம் அப்படியே இருக்கே, என்னங்க நீங்க போய. இப்ப பாத்தீங்கன்னா நான் லைவை பார்த்து தான் வந்திருக்காங்க. பிக் பாஸ்ல என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குன்னா, ஜெஃப்ரி வந்து பாத்திரம் கழுவிட்டு இருக்காரு, சரிங்களா? பாத்திரம் கழுவிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா மஞ்சரி வந்து ஒரு கப்பு பக்கத்துல வைக்கிறாங்க, ஜெஃப்ரி பக்கத்துல. இந்த கப்பு வந்து பாத்தீங்கன்னா பாயசம் குடிச்சிட்டு வச்சிருக்காங்க. ஜெஃப்ரி கழுவ இல்ல, ரெண்டு மூணு நாள் ஆச்சு இது கழுவணும்னு பக்கத்துல Soundarya பார்த்துட்டு இருக்காங்க. Soundarya தான் சர்ஜென்ட் ஆச்சே. அவங்க என்ன பண்றாங்க, இந்த பாயச கப்பை எடுத்துக்கிட்டு போயிட்டு எல்லாருக்கிட்டையும் போயிட்டு இருக்காங்க. இந்த பாயச கப்பை குடிச்சது யாரு எனக்கு இப்ப தெரிஞ்சானோ அப்படின்னா யாருமே ஒத்துக்கல, யாருமே ஒத்துக்கல. ஏன்னா இந்த பாயசம் வந்து மூணு நாள் முன்னாடி குடிச்சது, ஆனா கழுவாம அப்படியே வச்சிருக்காங்க. இது வந்து யாரு குடிச்சது எனக்கு தெரியணும் அப்படின்னு யாருமே தெரியல, யாருக்குமே வந்து தெரியல, யாருக்கும் வந்து சொல்லல. உடனே இவன் என்ன பண்ணிட்டாங்கன்னா போய் ஒவ்வொருத்தரையும் போயிட்டு சத்தியம் போடு, சத்தியம் போடு, பிக் பாஸ் அந்த கப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த கப்பு மேலேயே வந்து நீ சத்தியம் போடு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் வந்து சத்தியம் போட்டுட்டே இருக்காங்க. தீபக் எல்லாரும் சொல்றாங்க. சில பேர் வந்து மாத்தி மாத்தி சத்தியம் போடுறாங்க. நான் ஜெஃப்ரி மேல சத்தியம் போடுறேன், நான் இவர் மேல சத்தியம் போடுறேன்னு. ஆனந்தி நீ சத்தியம் போடுறேன்னா ஆனந்தி வந்து ஏதோ கிராஸ் எல்லாம் போட்டு சத்தியம் போடுறாங்க. என்னது இது, என்ன பண்ணீங்க? இல்ல அந்த ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள பண்ணி போனா ஓகே அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் போறாங்க நேரா மழையில வந்து பாத்தீங்கன்னா கார்டன் ஏரியா போயிட்டு விஷால் கிட்ட, சிவகுமார் கிட்ட, எல்லாருக்கிட்டும் நீங்க சத்தியம் போடுங்க, நீங்க பாயசம் குடிக்கலன்னு சத்தியம் போடுங்க. நானு மொத்த பேரும் கண்டஸ்டன்ட் பதினெட்டு பேர் இருக்காங்களா, அதுல பதினேழு பேரும் சத்தியம் போட்டாங்க, சரிங்களா? யாருமே வந்து ஒத்துக்கல இந்த பாயசத்தை யார் குடிச்சது. இவங்க என்ன பிரச்சனைனா பாயசம் குடிச்சது கிடையாது, குடிச்சிட்டு ஏன் வந்து யாரும் ஒத்துக்க மாட்டீங்க? சின்ன விஷயம் தானே, ஒத்துக்கலாம்ல, பாயசம் நான் தான் குடிச்சேன்னு ஏன் வந்து கழுவாம வச்சிருக்காங்க அப்படின்றத ஏன் நீங்க ஒத்துக்க மாட்டீங்க சின்ன விஷயத்த அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணாங்க, போராட்டத்துல இறங்கிட்டாங்க. என்ன போராட்டம்னா, மழை பெஞ்சிட்டு இருக்கு, ஸோ கார்டன் ஓப்பன் ஆயிருக்கு. அங்க இவங்க என்ன பண்ணாங்க, மைக்கை கட்டி ஹாலில் போட்டு நேரா கார்டன்ல நடுவில் உட்காந்துட்டாங்க அந்த கப்பு வச்சுக்கிட்டு. Soundarya என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, Soundarya வேற லெவல், சின்ன விஷயத்தையும் சும்மா விட மாட்டாங்க. யார் அது, எனக்கு வந்து தெரிஞ்சே ஆகணும், இந்த நான் எழுதுக்க போறது கிடையாது, நான் மழையில நனைய போறேன், இந்த பாயசம் குடிச்சது யாரு எல்லாரும் சொல்லுங்க அப்படின்னு யாருமே எல்லாரும் பேன் பார்த்துட்டு இருக்காங்க. முத்து வந்து நிக்கிறாரு கொடையை பிடிச்சிட்டு Soundarya பக்கத்துல நனைய போறான்ட்டு. அதுக்கப்புறமா ஜாக்லின் கொடையை எடுத்துட்டு வராங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடையை பிடிச்சிக்கிறாங்க. யாருமே வந்து திட்டல, இது ஒரு சைல்டிஷான விஷயமாச்சே, சின்ன விஷயம், இதுக்கேமா மழையில நினைக்கிறா அப்படின்னு யாருமே சொல்லல, எல்லாம் கம்முன்னு பேன்னு பாத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ரயன் தான் வந்து ஒரு விஷயம் சொல்றான். ஒண்ணு கேட்டா ரயனும் Soundarya பேசிக்கிறதுல ஒரு குட்டி சண்டை, அதான் சொல்றேன். இவங்க வந்து ரயன் வந்து சொல்றான், எல்லாரும் வந்து பிக் பாஸ் கப்பு மேலே சத்தியம் பண்ணிட்டாங்க, அப்படி இருந்தும் ஒத்துக்காதவங்க நீ மழையில நினைச்சு ஃபீல் பண்ணவா போறாங்க, எதுவும் ஃபீல் பண்ண போறது கிடையாது, ஏன் சிவா இதுக்கப்புறம் இந்த மாதிரி யாரும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் Soundarya ஏஞ்சி வரா.
ரொம்ப நேரமா எல்லாட்டையுமே சத்தியம் வாங்கி சத்தியம் வாங்கி கடைசியில வந்து ஓகேன்ட்டு எப்படியோ கன்வின்ஸ் ஆயிட்டு உள்ள வந்துட்டாங்க. சரிங்களா? அப்போ கூட இந்த கப்பு கொண்டு வச்சுட்டு ஒரே கத்தின்னு இதுதான் பிரச்சனை போயிட்டு இருக்கு. சின்ன ஒரு பாயசத்துக்கே Soundarya சவுண்டு Soundarya வேற லெவல்ல பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா நேற்று ஆடின அந்த பொம்மை கேம், நீயும் பொம்மை நானும் பொம்மையில வந்து பாத்தீங்கன்னா தோத்துடுறாங்க ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல. அதை நினைச்சு இப்போ வந்து தீபக் கிட்ட சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. ஸோ அழுதுட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து கோவா கேங்ல இருக்கிற ஜெஃப்ரிக்கும் ராயனுக்கும் தெரிஞ்சிச்சு. என்னுடைய ஃப்ரெண்டு நீ எங்க கூட தான் இருக்கிற, ஆனா எங்க கிட்ட ஒரு விஷயத்த ஷேர் பண்ணாம அழுவாம தீபக் கிட்ட சொல்லி அழுதுட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கோச்சுக்கிட்டே பேசாம இருக்கிறாங்க. பட் இவ்வளவு போயிட்டு ஏய் பேசுங்கடா பேசுங்க அப்படி அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இப்போ போயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் மார்னிங் வந்து இந்த நீயும் பொம்மை நானும் பொம்மை கேமு ஆட வேண்டியது கார்டன்ல. பட்டு அங்க வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கனால ஆட முடியல. ஸோ மார்னிங் டாஸ்க் ஏதாவது ஒன்று கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னா சாஞ்சனா உருப்படியா ஒரு ஐடியா ஒன்று கொடுத்துருக்குங்க. எப்பா எல்லாரும் வர வச்சுட்டு சரிங்களா, குக்கிங் வந்து சத்யா அப்புறம் வந்து தர்ஷுக்காரங்களாம் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு நாலஞ்சு பேர். மற்றவங்களாம் கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு கேம் ஒன்று சொல்றாங்க. ஸோ அந்த கேமு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கா. அது என்ன கேம்னா ஒருத்தரோட கான்சன்ட்ரேஷன் செக் பண்ற அந்த கேம். அப்படியே நீங்க நிக்கணும். ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா ஒரு வாட்டர் பாட்டில் மாதிரி ஒரு பொருள் வச்சுட்டாங்க, அது தூக்கி உங்க மேல போடுற மாதிரி போடணும். நீங்க வந்து ரியாக்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க அவுட்டு, சரிங்களா? நீங்க ரியாக்ட் பண்ணாம அப்படியே இருக்கணும். ஆனா தூக்கி போட்டா அதை நீங்க புடிச்சிடணும், சரிங்களா? ஸோ இப்படிதான் ஆடிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து ஜெஃப்ரி வின் பண்ணிடுறாரு. ஆல்ரைட், ஸோ இதான் போயிட்டு போயிட்டு இருக்கு இப்போதைக்கு கேமு. ஸோ இது முடிச்சதுக்கு அப்புறமா மழை நின்னதுக்கு அப்புறமா நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க் வந்துடும். ஸோ அதை பார்த்துட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஆல்ரைட், ஸோ என்னோட சேனல் RajaHariVenkat, அது நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல நான் உங்களை எல்லாரும் மீட் பண்றேன். Till then bye from my friend RajaHariVenkat.